Arivuchudar பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்முடன் இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் முனைவர் திவாகரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ அண்மையில் ஹரியானா மாநிலத்துக்கு congress தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய rahul gandhi சென்றபோது அவர் பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, இந்திய நாட்டு மக்களில் பழங்குடியினர், பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், பிற்பட்டோர், சிறுபான்மையினர், இந்த மக்களுக்கு உரிய இவர்களை இந்திய நாட்டினுடைய மக்கள் தொகையில் 90 விழுக்காடு இருக்கிறார். இந்த 90% மக்கள் இந்த நாட்டில் முறையாக பிரதிநிதித்துவம் செய்யப்படவில்லை என்று சொல்கிறார். அது மட்டுமல்லாமல் இப்போது இந்த பாஜக ஆட்சியில் தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு உரிய பங்கு கிடைக்கவில்லை, அவர்கள் மிகவும் மோசமாக நடத்தப்படுகிறார்கள் என்றும் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இதை பற்றி உங்களது பார்வை?
அன்பிற்குரிய நம்முடைய rahul gandhi தலைவர் அவர்கள் அண்மையிலே அவர்கள் கூறியிருக்கின்ற ஒரு அருமையான வார்த்தை சொல் என்னவென்றால், 90 விழுக்காடு மக்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை என்பதை நிலைநாட்டியிருக்கிறார். 90 விழுக்காடு மக்கள் யார்? விளிம்பு நிலையில் இருக்கின்றவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், அனைவருமே ஒருங்கிணைக்கின்றவர்கள், அனைவருமே ஒரு சேரவர்கள். இவர்களுக்கெல்லாம் பிரதிநிதித்துவம் வேண்டும் என்ற ஒரு கூற்றை வடக்கிலே இருந்து இப்பொழுது வருகிறது என்றால் நம்முடைய rahul gandhi அவர்களை நாம் எல்லாம் போற்றி பாராட்ட வேண்டும். காரணம், இது 100 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுப்பப்பட்ட வாதம், 100 ஆண்டுகளுக்கு முன்பாக கொடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதித்துவம். 1921ஆம் ஆண்டு முத்தையா முதலியார் அவர்கள் ஆணைப்படுத்தப்பட்ட இந்த விவகாரத்தை இப்பொழுதுதான் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். VP Singh அவர் காலத்திலே 27 விழுக்காடுகள் பெறப்பட வேண்டும் என்று வாதாடி போராடி பெற்றோம். VP சிங்கும் அவருடைய ஆட்சியும் இதனால் கலைக்கப்பட்டது. ஏன் கலைக்கப்பட்டது? யார் கலைக்கப்பட்டார்கள்? இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்காக அக்காலத்திலே போராடிய VP Singh அவர்கள் அந்த பிரகடனத்தை படுத்தினார்கள். 62வது சட்ட விதிகளை அவர்கள் திருத்தி கொண்டாந்தார்கள். அந்த கொண்டு வந்த அந்த இதை எதிர்த்தவர்கள் யார்? பாஜகவினர். அந்த ஆட்சியை கலைத்தவர்கள் யார்? பாஜகவினர். இப்பொழுது இருக்கின்ற பாஜக இருக்கின்ற நண்பர்கள், தலைவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்றவர்கள் தன்னுடைய பிரதிநிதிகள், தன்னுடைய சொந்தங்கள், தன்னுடைய மகன் மகள் அவர்களெல்லாம் மேல வரணுன்றா இந்த அருமையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதைத்தான் rahul gandhi அவர்கள் அவர் வாயாலே பிரதிபலித்திருக்கின்றார். நிச்சயமாக அந்த ஆட்சி வந்தால் நம்மெல்லாம் அது பொற்கால ஆட்சி என்று நம்மெல்லாம் நினைக்க வேண்டும். 90 விழுக்காடு மக்கள் நாம், 90 விழுக்காடு மக்கள் இருக்கின்ற நம்மெல்லாம் இப்பொழுது எங்கே பதவியில பின்தங்கி இருக்கிறோம் என்பதை நீங்களாம் அறிந்தாக வேண்டும். பாஜக இருக்கின்ற நண்பர்கள் இது புரிந்து கொள்ள வேண்டும். எந்த கொள்கைக்காக நீங்க அந்த கட்சியில இருக்கின்றீர்கள், எந்த நிலைப்பாட்டிலே அந்த கட்சியிலே நீங்கள் நிலை சேர்ந்திருக்கின்றீர்கள்? உங்களுடைய பிள்ளைகளுக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும் என்பதற்காகவா? உங்களுடைய பேரன், பேத்தி, மகள், மகன் அவர்களெல்லாம் உயர வேண்டும் என்பதற்காகவா? இல்லையே. இது எதிர்ப்பவர்கள் தானே பாஜகவினர். ஆனால் அதைத்தானே rahul gandhi சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், நன்றாக சிந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மறுபடியும் rahul gandhi பேசும்போது அவர் சொல்றாரு, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பட்டியலினத்தவர், பழங்குடி மக்கள், ஓபிசி, சிறுபான்மையினர், பொதுப்பிரிவில் இருக்கக்கூடிய ஏழைகள், இவர்கள் எல்லாருக்கும் ஒரு கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு சொல்றாரு. 3 வகையான கணக்கெடுப்பு நடத்தப்படும்னு சொல்றாரு. இரண்டாவது கணக்கெடுப்பு நீதித்துறை, ஊடகம், கார்ப்பரேட் பெருநிறுவனங்களில் இந்த மக்கள், அதாவது பழங்குடியினர், பட்டியலின மக்கள், ஓபிசி, சிறுபான்மையினர், இவர்கள் இந்த 3 துறைகளிலையும் எந்த அளவுக்கு பிரதிநிதித்துவப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு தனி கணக்கெடுப்பு. மூன்றாவது கணக்கெடுப்பு இந்த நாட்டின் வளம், இந்த நாட்டினுடைய வளம் எந்த அளவுக்கு பகிரப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஒரு கணக்கெடுப்பு. இப்படி 3 வகையான கணக்கெடுப்பு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் செய்வோம், கண்டிப்பாக செய்வோம் என்று சொல்கிறார். உங்களுடைய பார்வை?
மிகவும் வரவேற்க வேண்டிய ஒரு அருமையான ஒரு சொல்லாக நாம் இதை எண்ணி பார்க்க வேண்டும். rahul gandhi உண்மையிலேயே ஒரு தலை சிறந்த தலைவராக இப்பொழுது மாறி வருகிறார். நமக்கான தலைவராக அவர் மாறி வருகிறார். எவ்வளவு பெரிய சிந்தனை! நம்முடைய மக்களெல்லாம் மேலோங்க வேண்டும் என்ற சிந்தனை, நம்முடைய மக்கள் எல்லாம் எந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு பெரிய பெரிய சிந்தனை. இந்த சிந்தனையை நாம் நிச்சயமாக வரவேற்க வேண்டும். 1919ஆம் ஆண்டு சவுத் பரோ என்ற கமிட்டியின் மூலமாக டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் முன்வைத்த இந்த நிலைப்பாடுதான் இப்பொழுது rahul gandhi அவர்கள் முன்மொழிந்திருக்கின்றார். அம்பேத்கர் அவர்கள் 1919 சவுத் பரோ கமிட்டியிலே வைத்த போது எதிர்த்தவர்கள் யார்? பார்ப்பனர்கள்.
யார்? மேல் ஜாதியினர். நமக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது என்று அவர் வாதிட்டார்கள். அவர் வாதிட்டதை அவர்கள் ஆணித்தரமாக இப்பொழுது கூறியிருக்கின்றார். பொருளாதாரத்தின் கணக்கெடுப்பு வேண்டும் என்கிறார். இந்த பொருளாதாரத்திலே பின்தங்கியவர்கள் யார்? நாம தான். ஒடுக்கப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பேக்வர்ட் கிளாஸ் என்று சொல்லப்படுகின்றவர்கள், அந்த நம்ம பட்டியலினத்த மக்கள், இவர்கள் எல்லாம் தான் பொருளாதாரத்திலே மிகவும் பின்தங்கியவர்கள். இதை கணக்கெடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள். அதே போன்று இந்த வளம், இந்த நாட்டினுடைய வளம் யாரால் வருகிறது? உழைப்பால் தான் வருகிறது. உழைப்பால் தான் இந்த நாடு உயர்கிறது. உழைப்பாளியால் தான் இந்த நாடு உயர்த்தப்படுகிறது. அந்த உழைப்பாளியை அவர் மனதிலே கொண்டுதான் பொருளாதாரத்திலே நலிந்தவர்களுடைய கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு 3-4 விதமான கணக்கீடுகளை நான் ஆட்சிக்கு வந்தால் எடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் மிக மிக வரவேற்க வேண்டியது. இதை அடுத்து அவர்கள் ஏதாவது மாற்று கருத்து ஏதாவது சொல்லியிருக்கிறார்களா? மாற்று கட்சியினர் யாரும் சொல்லலை. நாங்க எடுப்போம், அவர் என்ன எடுக்கிறது, நாங்க எடுக்கணும்னு சொல்லலாம் அல்ல, சொல்ல வரல. அப்ப சொல்ல முடியலன்னா இவர் சொல்லதை அவர்கள் எதிர்க்கிறார் என்றுதான் அர்த்தம். அவர்கள் எதிர்ப்பதற்கு இது போன்ற நிலைப்பாடு நாம் இருக்கின்ற பொழுது நாமெல்லாம் அவர்களை சார்ந்தவர்களாக இருக்க முடியுமா? அவர்களுக்கு ஒத்த வாக்காளர்களாக நாம் இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. அருமையான திட்டங்களை அவர் அறிவிக்கிறார். அருமையான யோசனைகளை அவர்கள் நமக்கு தருகிறார். நம்மெல்லாம் நம் மக்கள் எல்லாம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறார். 90 விழுக்காடுகள் உள்ள நம் மக்கள், பல தரப்பட்ட மக்கள், கார்பரேட் என்று சொல்லப்படுகின்ற அந்த மல்டிநேஷனல் கம்பெனியில் கூட நம்மெல்லாம் போய் சேர்ந்து அங்கேயும் அவர் கணக்கெடுத்து எடுக்கப்பட்டு நமக்கும் அங்க இடஒதுக்கீடு வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அவர் சொல்லியிருக்கிறார். இது மிகவும் வரவேற்க வேண்டியது. ஒரு அருமையான ஒரு சூழ்நிலையிலே அவர் சொல்லியிருக்கின்றார் என்பதை எல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டுகிறோம். அந்த காலத்திலே 1928ஆம் ஆண்டில் சுப்புராயன் என்ற முதல்வர் ஒருவர் இருந்தார். அப்பொழுது அவர் இருந்தபோது, முதல்வராக இருந்தபோது முத்தையா முதலியார் 1921ஆம் ஆண்டு இந்த கம்யூனல் ஜிஓ என்பதை அவர் வெளியிட்டார்கள். இதுக்கும் இப்போது இருக்கின்ற சூழ்நிலைக்கும் எண்ணி பாருங்கள். நமக்கெல்லாம் அந்த மாதிரி கம்யூனல் ஜிஓ என்ற வகையிலே நமக்கெல்லாம் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறதா?
நீங்க சொல்றது வந்து நீதி கட்சி ஆட்சி தானே சொல்றீங்க?
இல்லையே. ஆமா,
சரிங்க.
100 ஆண்டுகள் ஆன பிறகு கூட இன்னமும் நம்ம வந்து விளிம்பு நிலையில தான் இருக்கிறோம். 100 ஆண்டுகள் பிறகு அந்த அரசு உத்தரவு போட்ட பிறகும் இன்னும் நம்மளை கவனிப்பார் யாரும் இல்லை. நமக்கு ஏதாவது ஒரு சட்டங்கள் வருது என்றா அந்த சட்டத்தை எதிர்க்கிறான்னு சொன்னா அவன் பக்கம் போய் சாதகமா அவங்ககிட்ட பேசுவதும் அந்த கட்சியில சேருவதும் அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பதும் எந்த விதமான நிலைப்பாடு நம்முடைய தமிழக மக்களும் மற்றவர்களும் எடுக்கிறார்கள் என்பதை சிந்திக்க வேணும்.
இது அருமையான ஒரு திட்டங்களை அவர் கொடுக்கிறார். இது நமக்கான திட்டம். நாம் நம்முடைய மக்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய மகள், மகன், பேத்தி, பேரன் அத்தனை பேருமே உயர்வதற்கான நிலைப்பாடு என்பதை நம்மெல்லாம் நிச்சயமாக உணர்ந்தாக வேண்டும் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமாய் நான் அன்போடு மக்களை கேட்டுக்கொள்கிறேன். நமக்கு எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் அதை எதிர்ப்பதற்கு ஆள் இருக்காங்க. 10 விழுக்காடு உயர் ஜாதியினருக்காக கொண்டு வந்தாங்க. நம்ம எதிர்த்தோமா? யாராவது எதிர்த்தோமா? யாருக்கு மக்கள் கொடுக்குறாங்களோ நம்மளாம் அதெல்லாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா நமக்கு கொடுக்கிற திட்டங்களையும் அந்த சட்டங்களையும் கூடாது என்று தைரியமாக எதிர்க்கிறார்கள். அவர்கள் தான் இந்த நாட்டிலே இப்பொழுது ஆளுகின்ற தன்மை உடையவர்களாக இருக்கின்றார்கள். அந்த ஆளுகின்ற தன்மை உடையவர்களுக்கு பல பேர் உதவியாக இருக்கிறார்கள் என்பது ஒரு மிக மிக கேவலமான நிலையாக நான் இது காட்சியளிப்பதை நான் எண்ணி பார்த்து வருந்துகிறேன்.
நிறைய செய்திகளை சொன்னீங்க. உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றியா, வணக்கம்.